ஸ்டிச்சிங்கில் ப்ராப்ளம்னா என்ன பண்ணணும்னு பார்க்குறோம். இப்போ வந்து ரொம்ப பொடி தையலாக இருக்கும், அது தெரியாமல் என்ன மிஷின் ஸ்லோவாக ஓடுதுன்னு நினைப்பீங்க. அது சாதாரண மிஷினாக இருந்தாலும் சரி, பவர் மிஷினாக இருந்தாலும் நம்பர் வந்து எதில் இருக்குன்றதை பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சின்ன பசங்க இருக்க வீட்டில் திருகி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் போது இது வந்து ஒன்றில் இருக்குது, நம்ம ரெண்டு அல்லது ரெண்டே காலில் வைக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம தையல் போட்டு பார்க்கணும். தையல் சரியாக வந்துருச்சுன்னா நம்ம வந்து எதையும் அட்ஜஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நார்மல் நம்ம எல்லாருக்கும் தைச்சு கொடுக்கக்கூடிய தையலோட அளவு இந்த அளவாக தான் இருக்கணும். அதே போல் நூல் வந்து நீங்கள் சரியான இடங்கள்ல நீங்கள் மாட்டாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு லூப் ஸ்டிச்சு விழுகும். இந்த வந்து டெ டென்ஷன் இருக்கு இல்லையா, அந்த டென்ஷனை வந்து சின்ன பிள்ளைங்க இருக்க இடத்துல திருகி வச்சுருந்தா கூட உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அதோட இழுவிசை வந்து ரொம்ப லூஸாக இருந்திருக்கும். அதனாலேயும் உங்களுக்கு வந்து தையல் இதாகும். அப்போ போது நீங்கள் இந்த மாதிரி நைஸான துணிகள் தைக்கும் போது பார்க்கணும், துணி சுருக்குதா இல்லையான்னு முதல்ல வேஸ்ட் துணியில் அடித்து பார்க்கணும். துணி சுருகாமல் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஊசி மாட்ட தேவையில்லை. துணி இந்த மாதிரி சுருக்குது அப்படின்னாலே என்ன பண்ணணும்னா இந்த துணிக்கு ஏற்ற மாதிரியான நம்பர் சைஸ் கம்மியானதாக வந்து நீங்கள் ஊசி மாட்டணும். வேறு ஊசி வந்து மாட்டிட்டு நீங்கள் அடித்து பார்க்கணும். மெயினாக வந்து நம்ம லைனிங் கொடுத்து தைக்கும் போது சுருங்குறதுக்கு வேலை இல்லை. தனியாக லைனிங் இல்லாமல் அடித்து பார்க்கும்போது மட்டும்தான் சுருங்குமே தவிர மித்தபடி வந்து நீங்கள் பதினாறே யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தைக்கிறது சரியானது தான். பார்த்திங்கன்னா தைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி இழுத்து பார்க்கணும். மேலே இருக்க நூலை ஊசியில் மாட்டுறதுக்கு முன்னாடி இப்படி இழுத்து பார்க்கணும். கைக்கு இழுக்கும் போது லூஸாக இருக்கணும், டைட்டாக இருக்குது அப்போ லைட்டாக கொஞ்சம் இது பண்ணணும், இன்னும் கொஞ்சம் லைட்டாக. அப்போது அளவாக தான் வந்து நம்ம திருகணும். திருகிட்டு தான் நம்ம வந்து நூல் மாட்டி பண்ணணும். அதே போல் அடியில் இந்த பாபினோட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸில் வந்து இந்த இது லூஸாக இருந்தாலும் உங்களுக்கு லூப் அடிக்கும். எந்த இடம் சொல்கிறேன்னா இந்த தகவல் இருக்கு இல்லையா அது. அதனால அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா தையல் ப்ராப்ளம் வராது.